நடுவண் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போல் பணிக்குடையை 25 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாமல்லபுரத்தில் மே மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு நாள் விழாவுக்காக சுவர் விளம்பரப் பணிகளை பாமகவினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். அரியலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் செம்மலை சார்பில் நாச்சியார்பேட்டை பகுதியில் பாமகவினர் சுவர் விளம்பரப் பணிகளை மேற்கொண்டனர். திருப்பூர் அருகேயுள்ள பூலுவப்பட்டி தொடக்கப் பள்ளியில் பாரம்பரிய உணவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 11 குடில்கள் அமைத்து 200க்கும் மேற்பட்ட உணவு வகைகளை மாணவர்கள் காட்சிப்படுத்தியிருந்தனர். உதகையில் தனியார் உணவு விடுதிகள் உட்பட வணிக நிறுவனங்களுக்கு புதிதாக குடிநீர் இணைப்பு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கோத்தகிரி சாலையில் இருந்து தாவரவியல் பூங்காவுக்கு செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கொடைக்கானலில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றில் விதிகளை மீறி அளவுக்கு அதிகமாக சப்தம் வைத்ததாக கூறி இஸ்லாமியர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து கொடைக்கானல் காவல் நிலையத்தை இஸ்லாமியர்கள் முற்றுகையிட்டனர். பொன்னமராவதி அருகே வாழைக்குறிச்சி கிராமத்தில் மீன்பிடி திருவிழா வெகு உற்சாகமாக நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐயிரை, கெண்டை, விரால் உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை உற்சாகமாக அள்ளிச் சென்றனர். கர்நாடகாவுக்கு மின்சாரம் வழங்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி நெய்வேலி அனல்மின் நிலையத்தை முற்றுகையிடுவது என விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்புக் குழு முடிவு செய்துள்ளது. மேகதாது அணை திட்டத்துக்கு ஆதரவாக கன்னட அமைப்புகள் போராட்ட அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் அவர்களுக்கு பதிலடி தரும் வகையில் தமிழக விவசாயிகள் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கொட்டவாடி கிராமத்தில் அங்காளம்மன் கோவில் விழாவின் ஒரு பகுதியான மயானத்தில் அம்மனுக்கு சிறப்பு பூசைகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். கர்நாடகாவில் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணையில் இருந்து நொடிக்கு தலா 1000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 911 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் தற்போதைய நீர்மட்டம் 109.34 அடியாக உள்ளது. உடுமலை அருகேயுள்ள பல்வேறு கிராமங்களில் 5000 ஏக்கர் பரப்பில் கீரை சாகுபடியை விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். கீரை கட்டுகளை தனியார் நிறுவனங்கள் வாங்கிச் செல்லும் நிலையில் தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.